வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தைப்பூச காலத்தில் ரயில்களில் தமிழ் எழுத்துக்கள் ஆறுமுகத்தின் முயற்சி பாராட்டுக்குரியது. பொதுமக்கள் வரவேற்பு. இன்றைய தினம் ஒரு வெற்றிகரமான நிகழ்வு. அதாவது சமூக போராட்டவாதியும் மலேசிய இந்திய இளைஞர் மன்ற முன்னாள் உறுப்பினர்கள் சங்கத்தின் சிலாங்கூர் மாநில தலைவருமான ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் ஒவ்வொரு தைப்பூச காலகட்டத்திலும் ரயில்களில் தமிழ் பொறிக்கப்பட வேண்டும் என்று போராடியதில் கடந்த ஆண்டில் கிள்ளான் வட்டார ரயில்களில் மட்டும் பொறிக்கப்பட்டிருந்தது. இன்று கோலாக்கிளான் தொடங்கி பத்துமலை வரை பதாகைகளில் தமிழில் பொறிக்கப்பட்டுள்ளது. இவர் மிக சிறப்பாக போராடி பல அறிக்கைகள் மகஜர்களை கொடுத்து இன்றைய தினத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். இங்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது எண்ணி பெருமை கொள்ளும் வகையில் இருக்கும். அவருக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு அவருக்காக இல்லை, மாறாக ஒட்டுமொத்த இந்தியர்களுக்காகவும் தமிழுக்கும் கொடுக்கக்கூடிய ஆதரவாகும் என பூச்சோங் கிண்டாராவை சேர்ந்த திரு செம்பியன் தெரிவித்தார்.
எங்க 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 நம்ம தைப்பூசம் கொண்டாட பத்து கேஃப் தானே போறோம்.
ஆ.
அப்பயே நம்ம கோலாலம்பூர் கேடிஎம் ஸ்டேஷன்ல இருக்கோம்.
ஆமா, தைப்பூசம் கொண்டாட பத்து கேஃப் தான் போறோம். ஆனா நம்ம கேடிஎம் கம்யூட்டர்ல போறோம்.
ஓ,
தைப்பூசம் முன்னிட்டு வரும் முப்பது ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி ஈராயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கேடிஎம் கம்யூட்டர் இருபத்தி நாலு மணி நேரம் சேவையில் இருக்கும். மேலும் சிறப்பாக முப்பத்தி ஒன்றாம் ஜனவரி மற்றும் ஒன்று பிப்ரவரி ஈராயிரத்தி இருபத்தி ஆறில் இலவசமாக பயணம் செய்யலாம்.
தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழில் பதாகைகள் வெளியிடப்பட்டிருப்பதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிறு வயதிலிருந்து த ரயிலில் தமிழ் வார்த்தைகள் மிக குறைவாக காணப்பட்டன. எனினும் கடந்த ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி கேடிஎம்மில் தமிழ் வார்த்தைகள் இருப்பதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளது. ரயிலுக்கு எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாமல் குப்பைகளை கண்ட இடங்களில் போடாமல் சுத்தமாக வைத்து பயணிக்க வேண்டும். அப்போதுதான் அடுத்த முறையும் அரசாங்கம் இம்மாதிரியான ரயில் போக்குவரத்துகளை ஏற்பாடும் செய்யும் எனவும் சமூக சேவையாளருமான ஆறுமுகம் குறிப்பிட்டார்.
அடேங்கப்பா, இலவசமா இருந்தா கம்யூட்டர்லயே போகலாமே. பார்க்கிங் பத்தி நெரிசல் பத்தி யோசிக்கவே வேணாம்.
குறிப்பிட்ட இருபத்தி எட்டு ஸ்டேஷன் மட்டும்தான் இருபத்தி நாலு மணி நேரம் சேவை. சரிதானே?
ம், வாங்க போலாம்.
அப்ப டிக்கெட் வாங்க போலாமா? சுலபமா கம்யூட்டரில் பயணம் செய்ய நீங்க kids wallet, commuter link card, kiosk மற்றும் டிக்கெட் கவுண்டரில் நேரடியாக டிக்கெட் வாங்கிக் கொள்ளலாம்.
இந்த தைப்பூசத்துக்கு உங்க குடும்பத்தோட சுலபமாக பாதுகாப்பாக கேடிஎம் கம்யூட்டரில் பயணம் செய்யுங்கள். மேலும் தகவலுக்கு அனைத்து K T M B social media follow பண்ணுங்கள்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.